ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையை வச்சு ஒரு சாதம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் உளுந்து, கடலப்பருப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கு வதக்குங்க. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க.
என்ன புகை வருது?
அது ஒன்றும் இல்லைங்க, அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சனால அப்படி புகை வந்துருச்சு. அப்புறம் தேங்காய் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சாதம் போட்டு அரைச்சதையும் அதில் ஊற்றி உப்பு போட்டு கிளறி எடுத்துட்டா கருவேப்பிலை சாதம் ரெடி. அடுத்தது நெல்லிக்காய் வச்சு ஒரு சாதம் வாங்க பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, பட்டை, கிராம்பு, மிளகு, அப்புறம் அரைச்ச நெல்லிக்காய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கிட்டு ஒரு கப்பு சாதம் போட்டு இதை கிளறி இறக்குனீங்கன்னா நெல்லிக்காய் சாதம் ரெடி. ம் இப்போ முதல்ல நம்ம கருவேப்பிலை சாதம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ ரெண்டாவது நெல்லிக்காய் சாதம். ம் அதை விட இது ரொம்ப சூப்பராக இருக்குது. லெமன் சாதம் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த சாதத்தை ட்ரை பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா இதுவும் லெமன் சாத ஃப்ளேவரில் தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். என்னாச்சு ஸ்பைசி? இன்னைக்கு சனிக்கிழமைனால மீன் சாப்பிடக்கூடாதான், ஸோ அதான் கவலையா இருக்கேன். அவ்வளவுதானே, இன்னைக்கு நீ மீன் சாப்பிட்ற எப்படின்னு பார்க்கலாம். வாழைக்காய் இருக்கையில என்ன மீன் சாப்பிட பயம்? இதை முதல்ல மீன் வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்ப பாரு மணிமாறனுடைய ஸ்கேட்டிங் திறமையே.
இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. கடையில் இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் கிடைச்சா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினாலும் நம்ம வீட்டில் உள்ள மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கலர் பொடி, பச்சரிசி மாவு, கான் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியில் எல்லாம் இருக்கும். நீங்கள் உப்பு, இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து கலக்கிக்கணும். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி மீன் போல் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி.
இந்தா ஸ்பைசி, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. வாவ், எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்குதே. ஆனா இது ஒரு மீன் முள்ளு கூட இல்ல. அது மட்டும் இல்ல, மீனோட ஸ்மெல்லும் இல்லையே, எப்படி? நான் நான் உனக்கு கொடுத்தது மீன் இல்லையே, வாழைக்கால.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
அட பாவி, மீன் சொல்லி வாழைக்காய் கொடுக்குற ஒண்ணு. ஐயோ, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.